கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Streams of Grace with ரூத்துக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைய செய்தி வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவனை நம்புவதை பற்றியது. நாம் ஒரு ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு காலத்திலும் நீர் உண்மையுள்ளவராயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்கும்போது எங்கள் இருதயங்களை திறந்தருளும், எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தும் மற்றும் உம்மை முழுமையாக நம்ப எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். வாழ்க்கை பல தரப்பட்ட காலங்களால் நிறைந்தது. அதில் மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டத்தின் காலங்கள் உண்டு. காத்திருப்பு, வேதனை மற்றும் நிச்சயமற்ற நிலையின் காலங்களும் உண்டு. ஆனால் எல்லா காலங்களிலும் தேவன் மாறாதவராயிருக்கிறார். வாழ்க்கை நிச்சயமற்றதாக தோன்றும்போது அவரை நம்பும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். தேவனை நம்புவது என்பது எல்லாம் சுலபமாக இருக்கும் என்று அர்த்தமல்ல. ஆனால் அவர் நம் நன்மைக்காகவே செயல்படுகிறார் என்று நாம் நம்புவதை குறிக்கிறது. வேதாகமம் நீதிமொழிகள் மூன்று ஐந்து ஆறில் இவ்வாறு சொல்லுகிறது: உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். காத்திருக்கும் காலங்கள் கடினமாக இருக்கலாம். ஆனால் காத்திருப்பது தேவன் நம்முடன் இல்லை என்று அர்த்தமல்ல. பல நேரங்களில் வரவிருக்கும் காரியங்களுக்காக தேவன் நம்மை ஆயத்தம்படுத்துகிறார். ரோமர் எட்டு இருபத்தெட்டில் வேதாகமம் நமக்கு நினைவுபடுத்துகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்று நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை காண்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதில் இயேசு நமக்கு வாக்குறுதி அளிக்கிறார். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஜெபத்துடன் நிறைவு செய்வோம். பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்மை நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமற்ற நேரங்களில் எங்களுக்கு அமைதியையும் பலவீனங்களில் பலத்தையும் தாரும். ஒவ்வொரு நாளும் உம்மை பின்பற்றி நடக்க எங்களுக்கு விசுவாசத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன். Streams of Grace with Ruth இணைந்ததற்கு நன்றி. நினைவில் கொள்ளுங்கள், தேவன் எல்லா காலங்களிலும் உண்மையுள்ளவர். அவரை தொடர்ந்து நம்புங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.